ஹை கைஸ், நீங்கள் உண்மையிலே தெரிஞ்சிக்க வேண்டிய ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும், இல்லை நடந்திருக்கும், நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். மதுரை ஹைகோர்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேஸ் வந்து வருது. அந்த கேஸில் என்ன சொல்லியிருக்காங்க, என்ன நடந்திருக்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒருவர் கேட்குறார் ஒரு டீட்டெயில்ஸ், ஒரு டவுட் என்ன அப்படின்னா, அவருடைய சொந்த இடம் உறவினர் ஒருவருக்கு தங்க இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய அனுமதியோடு அவங்க தங்கிறதுக்கு அந்த இடத்துல வீடு கட்டி தங்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறாரு. அந்த உறவினர்கள் வாழ்ந்து வராங்க. 12 வருஷம் ஆச்சு. அந்த உறவினர்கள்ட்ட போயிட்டு நீங்கள் வீட்டை விட்டுருங்க, எனக்கு வந்து தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு உரிமையாளர் சொல்கிறாரு. அந்த இடத்தை உறவினர்கள் வந்து விட மாட்டுறாங்க. 12 வருஷம் ஆச்சு, இந்த இடம் எனக்கு தான் சொந்தம் அப்படின்றது அவங்க வந்து சொல்கிறாங்க. கேட்டால் சண்டைக்கு வராங்க. இந்த பிரச்சனை உங்களுக்கும் வந்திருக்கும். இதே மாதிரி தான் மதுரை ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு வருது. அந்த வழக்கினுடைய ஆர்டர் காப்பி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. என்ன தீர்ப்பு சொன்னாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அதே போல் ஒரு இடத்தினுடைய உரிமையாளருக்கு சொந்தமாக அந்த இடத்துல 10-15 வருடமாக வாழ்ந்த அந்த உறவினருக்கு சொந்தமாக அப்படின்றது தான் இந்த தீர்ப்பில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதே போல் தான் உங்கள் வாழ்க்கையிலையும் நடக்கும். சரி, நீங்கள் பாவப்பட்டு ஒருத்தர் இந்த இடத்துல வாழ்ந்துக்கணும்னு சொல்லிட்டு விட்டுறீங்க அப்படின்னா நாளைக்கு அந்த இடம் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்போ நீங்கள் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்றதையும் தெரிஞ்சுக்கணும். ஓகே, வாங்க ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். மதுரை ஹைகோர்ட்டில் வந்த தீர்ப்பு என்ன அப்படின்றத சொல்லலாம். என்ன கேஸ் அப்படின்றத முதல்ல உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மனுதாரருங்கிறது நிலத்தினுடைய உரிமையாளர், ஆப்போசிட் மனுதாரர் இருக்கிறார் இல்லையா, அவர் உறவினர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது கேஸில். இந்த வழக்கில் இப்போது மனுதாரர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, 1990ல் அரசாங்கம் அவருக்கு இந்த இடம் வந்து ஒதுக்கீடு செய்ததாகவும் அதில் வீடு கட்டியும் அரசாங்கம் முறையாக வரி செலுத்தியும் வாழ்ந்து வராருன்னு சொல்கிறாரு. அதாவது உறவினர் ஆப்போசிட் மனுதாரர் உறவினருக்கு தங்க வீடு இல்லாததால் தற்காலிகமாக இந்த வீட்டில் தங்க அவர்களுக்கு அனுமதி கேட்டதாகவும் அவரும் தங்க அனுமதி கொடுத்ததாகவும் சொல்கிறாரு. ஒரு சில வருஷத்துக்கு பிறகு உரிமையாளர் உறவினர்களிடம் என்னுடைய தேவைக்காக இந்த வீட்டை வந்து காலி செய்ய சொல்லி கேட்டதாகவும் உறவினர்கள் அதை மறுத்ததாகவும் கோர்ட்டில் அவர் சொல்கிறாரு. வேறு வழி இல்லாமல் தான் தான் சொத்தை மீட்பதற்காக நீதிமன்றத்திற்கு வந்திருக்கேன் அப்படின்ற டீட்டெயிலை சப்மிட் பண்ணுறாரு. இப்போது ஆப்போசிட் மனுதாரர் உறவினர் போயிட்டு நீதிமன்றத்தில் சொன்ன விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். 1992ஆம் ஆண்டு அந்த வருஷத்துலேருந்து நான் அந்த இடத்துல வாழ்ந்துட்டு வருவதாகவும் அவர் வீடு கட்டும்போது நானும் சேர்ந்து கட்டியதாகவும் அவருக்கு தொழில் செய்ய நான் பணம் கொடுத்ததாகவும் சொல்லி அந்த இடம் எனக்கு தான் உரிமையானது. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல நான் 12 வருஷமாக நிரந்தரமாக வாழ்ந்து வருவதாகவும் அந்த இடம் எனக்கே சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கோர்ட்டில் தன்னுடைய விவரத்தை வந்து கொடுக்குறாரு. இப்போது நிலத்தினுடைய உரிமையாளர் நீதிமன்றத்தில் அவர் டாக்குமெண்ட் சப்மிட் பண்ண போகிறார். என்ன டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுறார் அப்படின்னா, அவர் வாழ்ந்து வந்த வீட்டினுடைய பட்டா, வீட்டு வரி ரசீது, மின் கட்டண ரசீது, சொத்து பத்திரம் எல்லாமே கோர்ட்டில் சப்மிட் பண்ணுறாரு. சொத்து என்னுடையது, என்னுடைய பெயரில் தான் இருக்குது, அதுக்கான ப்ரூஃப் டாக்குமெண்ட்டை அவர் சப்மிட் பண்ணிட்டார். இப்போது எதிர் மனுதாரர், அதாவது உறவினர், 12 வருஷமாக அந்த இடத்துல நிரந்தரமாக நான் வசித்து வரேன், அந்த இடம் எனக்கு உரிமையானது அப்படின்னு சொல்லிட்டும் விஏஓ கிட்ட நான் நிரந்தரமாக வசித்து வருவதற்கான ஒரு சான்று அவர் வந்து சப்மிட் பண்ணுறாரு. இரண்டு பேருடைய டீட்டெயில்ஸை கேட்ட நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு அப்படின்னா, நில உரிமையாளர் அனுமதியோடு தான் உறவினர்கள் வசித்து வந்ததாகவும் சொத்து உரிமையோடு அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து நில உரிமையாளர் உங்களுக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காரு வாழ்வதற்கு தற்காலிகமாக, சொத்து உங்களுக்கு உரிமை அல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொத்து மீட்பு உத்தரவு வந்து வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரையல் கோர்ட் வந்து தீர்ப்பு சொல்லிடுறாங்க. இந்த தீர்ப்பு சொல்லிட்டு முடித்த பிறகு இந்த தீர்ப்பை வந்து மேல்முறையீடு செய்கிறாரு. யார் அப்படின்னா உறவினர், எதிர்த்தரப்பார் வந்து மேல்முறையீடு செய்கிறாரு. சப்கோர்ட்டில் கேஸுக்கு போகுது. எப்போ போகுது அப்படின்னா 2007ஆம் ஆண்டு சப்கோர்ட்டில் மேல்முறையீடு செய்கிறார். இவர் மேல்முறையீடு தீர்ப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ட்ரையல் கோர்ட்டில் சொன்ன தீர்ப்பு என்ன, அதே தீர்ப்பு சரிதான் அப்படின்னு சொல்லிட்டோம் சப்கோர்ட்டில் வந்து இந்த தீர்ப்பை வந்து உறுதிப்படுத்துகிறாங்க. இப்போது ரெண்டு கோர்ட்டுமே வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நிலத்தினுடைய உரிமையாளருக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதன் பிறகும் என்ன பண்ணுறாரு தான், மனுதாரர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஹைகோர்ட்டில் மேல்முறையீடு செய்கிறார். ஹைகோர்ட்டில் மேல்முறையீடு செய்கிற அந்த ஆர்டர் காப்பி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, நான் ஷோ பண்ணிகிட்ருக்கேன். மதுரை ஹைகோர்ட்டில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த ஆர்டர் காப்பியில் என்ன இருக்குது அப்படின்னா, உறவினர் அதாவது எதிர் மனுதாரர் தொடர்ந்து 12 வருடமாக ஒரு இடத்தில் வாழ்ந்து வந்தாலும் உரிமம் பெற முடியாது. மேலும் அந்த இடத்திற்கான ஆதாரம், அந்த இடத்திற்கான உரிமைக்கான ஆவணங்கள், டாக்குமெண்ட் எதுவுமே வந்து நீங்கள் சப்மிட் பண்ணலை.
அதனால் நில உரிமையாளர் அனுமதியோடு தான் அந்த இடத்தில் நீங்கள் வாழ்ந்து வருகிறீர்கள் தற்காலிகமாக என்பது உறுதி செய்யப்பட்டது. இதன் அடிப்படையில் ட்ரையல் கோர்ட் மற்றும் சப்கோர்ட் தீர்ப்பு சரியானது அப்படின்னு சொல்லிட்டு மதுரை ஹைகோர்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணிடுறாங்க. இதிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்கள்னா, இப்படிப்பட்ட சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ நடக்கலாம், உங்கள் உறவினர்களுக்கும் நடக்கலாம். நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்னா, ஒரு இடம், அதாவது அரசாங்கத்துக்கு சொந்தமான இடம், உங்களுக்கு சொந்தமான இடம், நத்தம் இடம், இப்படி உங்களுக்கு உரிமையுள்ள இடம், உங்கள் பெயரில் பட்டா இருக்கிற இடம் எதுவாக இருந்தாலும் சரி, ஒருவர் நிரந்தரமாக நீண்ட காலமாக 12 வருடமோ 20 வருடமோ உன்னுடைய இடத்தில் அவர் நிரந்தரமாக தங்கி வசிக்கிறார் என்றால் அந்த இடம் அவருக்கு உரிமை கிடையாது, உரிமை கோர முடியாது. உரிமையாளர் அடிப்படையில் அந்த இடத்தில் அவர் வாழலாமே தவிர அந்த இடத்திற்கு அவர் உரிமை கோர முடியாது அப்படின்றது தான் சட்டம் சொல்கிறது. இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். உங்களை யாராவது ஏமாத்தினாவோ இல்லை அந்த இடம் வந்து எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு வந்தாலோ நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், வழக்கு தொடரலாம். இந்த ஆர்டர் காப்பியில் இந்த கேஸில் இதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஆர்டர் காப்பி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நான் டெலகிராமில் வந்து அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் இந்த ஆர்டர் காப்பி வந்து டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். இதே போல் நல்ல நல்ல விஷயங்கள், இதே போல் ரொம்ப லீகலான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thank you so much. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.